இன்று மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான மிக முக்கியமான இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அஸ்வெசும ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பாக இந்த காணொலி அமையப்போகிறது. எனவே அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை முழுமையாகவும் தெளிவாகவும் அறிந்து கொள்றதுக்கு நீங்கள் நாங்கள் போடுற செய்திகளை முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியையும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பூரணமான விளக்கம் கிடைக்கும். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்கள், எதிர்காலத்தில் கொடுக்கப்பட இருக்கின்ற கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப்னு இருக்குது, அந்த சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க. அதோட ஒரு பெல் ஐக்கன் ஒன்று வரும், அதையும் தட்டிட்டு அந்த ஆலை கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இந்த அஸ்வெசும ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு சம்பந்தமாகத்தான் பேச போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவு வங்கிக்கு வந்துட்டு, அதே நேரம் அஸ்வெசும பெறுகின்ற எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான கொடுப்பனவும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏனைய சில கொடுப்பனவுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த அஸ்வெசும இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. காரணம், தமிழ் சிங்கள புது வருடம் வந்து வாரனால ஏப்ரல் மாத கொடுப்பனவுகளில் ஏதாவது மாற்றம் இருக்கா, நிவாரணம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருக்காங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வெசும பெறுறவங்களுக்கும் அதே நேரத்தில் அஸ்வெசும பெறத்துக்கு தகுதி இருந்தும் எட்டு லட்சம் பேர் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் முறைப்பாடுகள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. எனவே எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க அஸ்வெசும பெற தகுதி இருந்தும் அஸ்வெசும பெறாமல் இருந்து கொண்டிருக்காங்க. எனவே இந்த ஏப்ரல் மாதத்தில் அவர்களுக்கு விசேட நிவாரணம் ஒன்றை வழங்குவதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், விலை கூடிய பொருட்களை மானிய அடிப்படையில் விலை குறைத்து அவர்களுக்கு வழங்குவதற்கான ஒரு திட்டம் ஒன்று வகுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது பற்றிய உறுதியான தகவல் வந்தால் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். எனவே இந்த நிவாரணம் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ அந்த செய்தி வந்ததோட உடனடியாக உங்களோட பகிர்ந்து கொள்வோம். சரி, இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏப்ரல் மாதத்தினுடைய ஆரம்ப பகுதியில் சில நேரம் அஸ்வெசும பயனாளர்களுக்கு கொடுக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த புது வருஷம் வாரனால நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்குது, பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு ஏனைய மாதங்களில் கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவு திகதியை விட கொஞ்சம் நேர காலத்தோடு வழங்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அப்படி நேர காலத்தோடு இந்த அஸ்வெசும ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு கொடுக்கப்படுமாக இருந்தால் அதை உடனடியாக ஒரு காணொலி மூலமாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இப்போவே கீழே இருக்கிற சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க. எனவே ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு உங்களுடைய அஸ்வெசும கணக்குக்கு எப்போ வரப்போகுது, அந்த கணக்கிலிருந்து வங்கிக்கு எப்போ வரப்போகுது, எப்போ ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
எங்களுடைய ஊகத்தின் அடிப்படையில் குறிப்பாக தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு இடையில் இந்த கொடுப்பனவு கொடுக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மாத்திரமல்லாது இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து முதியவர்களுக்கான கொடுப்பனவு வந்து அதிகரிக்கப்படுகிறது. எனவே அவர்களுக்கும் சந்தோஷமான ஒரு மாதமாகத்தான் இந்த ஏப்ரல் மாதம் அமையப் போகிறது. எனவே ஏப்ரல் முதல் வாரத்தில் தெரிய வந்துடும் அஸ்வெசும கொடுப்பனவு அஸ்வெசும கணக்குக்கு எப்போது வரவு வைக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லி. எனவே அது ஏப்ரல் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு இடையில் கொடுக்கப்பட முடியும். அப்படி கொடுக்கப்பட்டால் மக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய நிவாரணமாக இருக்கும். காரணம், இந்த புது வருஷத்தில் நிறைய தேவைகள் இருக்குது. எனவே மக்கள் அந்த பணத்தை எடுத்து பெற்றுக்கொள்வாங்க. குறிப்பாக இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவங்களுக்கும் கடைசி கொடுப்பனவாக ஏப்ரல் கொடுப்பனவு தான் அமைய போகிறது. ஏற்கனவே மார்ச் மாதத்தோடு நிறைவடைகின்ற கொடுப்பனவை ஒரு மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டியிருக்காங்க. அதனால் ஏப்ரல் மாதத்திலையும் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கின்றவர்களுக்கான கொடுப்பனவும் கொடுக்கப்பட இருக்கிறது. ஏனைய சில கொடுப்பனவுகளும் ஏப்ரல் மாதத்தில் வரவு செலவு திட்டத்துக்கு அமைய அதிகரிக்கப்பட இருக்கிறது. அந்த தகவல் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.